KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விற்பனை பதிவு இருக்குதுங்க. நாலுமே நல்ல கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோம். விவரங்களை முழுமையாக கேளுங்க. என்ன தெளிவான விளக்கம் சொல்கிறோம், விவரங்கள் சொல்கிறோம், விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிக்கு மேலே, சாயந்தரம் நீங்கள் 6 மணிக்கு வரலாம், 6 மணி வரைக்கும் வரலாமுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறையா இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான மாடுகள் கன்றுகள் வேணும் அப்படிங்கிறத ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கங்க. எப்பவும் போல் நீங்கள் நேரில் வர முடியலனாலும் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துடலாம். வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு 9-10 மாதமான சுழி சுத்தமான கன்று, லம்பாடி கன்று, காளை கன்று. 10 மாதம் ஆகுதுங்க வயது. மற்றபடி நெட்டு நீளம், கையால் ஊக்கம், வாழறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. வாழறக்கம் குறைபழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது 10 மாதம், நல்ல நெட்டு நீளத்தில் வந்து சேரும். தாடக்கூடி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, கொம்புதெல்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்கும். கண்ணு சுறுசுறுப்பு பட உடம்பும் நல்லா இருக்குதுங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கண்ணோட விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்கிறீங்க, அது முடியாத காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா சேனலில் பதிவிட்டுறோம். பார்த்துட்டு யாருக்கு எது பிடிக்குதோ முதல்ல கூப்பிட்றவங்களுக்கு நம்ம அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா புக் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோம். வீடியோவில் ரெண்டாவது பதிவில் பார்க்குற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடந்திய கன்றுங்க. நாட்டு மாட்டுக்கு வடந்திய ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. நல்ல ஒயிட்டு, நல்ல பால் வர்க்கம், நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று. நல்லா வந்து பார்த்திங்கன்னா திமிழ் அமைப்பு நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பில் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கையால் ஊக்கம், வாழ இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாட்டு இருக்குங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருந்த இடத்துல வந்து கொஞ்சம் நிழலையே கட்டி போட்டாங்க. அதனால் உங்களுக்கு அந்த பியூர் ஒயிட் கொஞ்சம் காமிக்க மாட்டேங்குது. நல்லா இன்னும் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அந்த முடியெல்லாம் கழிஞ்சு வர வர பியூர் ஒயிட் காமிச்சாங்க. நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே மழை நிறையா பேஞ்சிட்டு இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அந்த கலர் வந்து டல் அடித்த மாதிரி இருக்குங்க. இப்போ வீடியோ எடுக்கும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா லேசான மலைச்சாரல் இருக்குது. அதனால் கொஞ்சம் கலர் அப்படி தான் இருக்கும். ஆனால் மல்லிகைப்பூ வெண்மையாட்டு பால் வெள்ளையில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கலருக்கு என்ன செலக்ட் பண்ணி எடுக்கலாம். கைகால் ஊக்கம், நெட்டு நீளம், நல்ல பெரும் மாடு, நல்ல தெளிவான மாடாக வந்து சேர்ந்துருங்க. பால் வர்க்கம் வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலேயே தலை ஒரு 3 3.5 கறக்கிற அளவுக்கு ஒரு மதிப்பான கறவைத்திறன் கொண்ட கன்றுக்குட்டியை மாடாக வந்து சேரும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணு நீளம் உயரம் நல்ல பெருமாடாக வந்து சேரும். நல்ல காலேத்தமுங்க. மடிகாம்பு சுத்தம், மல்லிகைப்பூ மூட்டை மாதிரி தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குது. வாய்க்கடிசு நல்லா இருக்குதுங்க. ஃபோட்டோக்கள் வேணாலும் அனுப்பிச்சி கொடுத்துடலாம், வீடியோக்கள் வேணாலும் அனுப்பிச்சி கொடுத்துடலாம். குணகுணத்தில் ரொம்ப குணகுணமாக இருக்கும். எங்கே வேணாலும் தொட்டு நேவிக்கலாமுங்க. ரொம்ப அமைதியான குணத்தில் இருக்கக்கூடிய கன்று. நல்ல திமிழ், நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பில் வருங்க. வேணும்னா தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. விற்பனை விலை 22,000 ரூபாய். நல்ல வாய்க்கடிச்சுங்க. வயது 10-11 மாதம் இருக்கும். கொண்டு போய் வளர்த்துறவங்களுக்கு தெளிவான நல்ல மாடாக வந்து சேர்ந்துடும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்களும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். டெய்லி மாடுகள் கன்றுகள் விற்பனை பதிவு இருக்குங்க. நேரில் வர்றவங்க நிறைய வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தாராளமாக நீங்கள் நேரில் வந்து மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு லொக்கேஷன் வேணும்னு வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கலாம். நீங்கள் பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்குண்டான வாகன வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. மூணாவது விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலக்கன்று காலக்கண்ணுங்க. கையால் ஊக்கம் நெட்டு நெடுக்கம் நல்லாயிருக்கும். கொம்புதல் நல்லா நேர் கொம்பில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கொஞ்சம் அளவான மாடல் பதத்தில் இருக்குது. கண்ணு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. குறைப்படுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. நல்ல ரெட்டத்திமல் அமைப்பு இருக்குது. கொம்பு தலையில் நல்லா நேர் கொம்பு தலையாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா கண்ணாமொழி கொம்பு தலை நெத்திக்குழியோட நல்லா குழாம்னாலும் தெளிவான குழாம் அமைப்போட பற்கள் எட்டு பற்கள் குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாமல் இருக்க வேண்டிய கன்று. நல்லா சுழி சுத்தமான கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபுல் வீடியோ ஏதாவது வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்று கொண்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. கண்ணு நீளத்தில் நல்ல நீளமாக இருக்கும். நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேருங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோவில் நாலாவதாக பார்த்துருக்கிற வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மற்றும் காங்கிரீச் கிராஸ் கண்ணுங்க. ரெண்டுமே வந்து நாட்டு மாடோட மிக்சிங் தான். கண்ணு நல்லாயிருக்கும். அதே மாதிரி குணவனத்துலேயும் நல்லா இருக்குங்க. கையால் ஊக்கம் கொம்பு தலையில் எல்லாமே நல்லாயிருக்கும். காங்கிரீச் மற்றும் காங்கேயம் அப்படின்னாவே கறவை அப்படிங்கிறது கொஞ்சம் சேர்த்து கறக்கும். கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடம்பு பிடிச்சி வரும்போது திமிழமைப்பு, கையால் ஊக்கம், இன்னும் நிறக்கால் சுத்தம் எல்லாமே ரொம்ப தெளிவாக தெரியுங்க. இப்போ பார்க்குறதுக்கு லேசான மாடல் பதத்தில் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு நல்லா உடம்பு வச்சு வரையில் நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த கண்ணாக வந்து சேர்ந்துடும். தொப்புல இறக்கம் இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாடு. காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டு வர ஒவ்வொரு பெருவிரல் மாதிரி நல்லா பெருந்தமிழான காம்புங்க. வாழை இருக்கும், கையால் ஊக்கம், குணவனம் எல்லாமே இருக்குது. கண்ணு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 21,500 ரூபா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க.